அனைவருக்கும் வணக்கம். நான் எழுத்தாளர் இரா கலைச்செல்வி. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அறிவோம் ஜோதிடம். இந்த சேனலுக்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் எங்களின் அன்பான வரவேற்புகள். 2026 இந்த வருடம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் எப்படி அமையும் என அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். அதை பற்றி ஜோதிடர் திரிபுர சுந்தரி அவர்களிடம் கேட்போமா?
வணக்கம், நான் மயிலாடுதுறையிலேருந்து திரிபுர சுந்தரி. Saaman Sasha Astro சேனலுக்கு ஆதரவு அளித்து வரும் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம்மா. இந்த வருஷம், அதாவது 2026 நம் தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படி அமையப்போகிறது? அப்புறம் பொதுவாக எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த வருடம் எப்படி இருக்கும்? எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகுது? எந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும்? அதை பற்றி சுருக்கமாக சொல்லுங்களேன்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசி பற்றி தான். ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்ட அனைவரோடும் இணக்கமாக செல்லக்கூடிய, எவரோடும் வம்புக்கு செல்லாத தனுசு ராசி நேயர்களே, இதுவரை ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து தனது சமசப்தம பார்வையால் தன் வீட்டை தானே பார்த்த குரு இதுவரை தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல பலனை செய்து வந்தார். இதில் என்னென்னா, ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி இருக்கிறது தான் ஒரு சில குறிப்பிட்ட பிரச்சனைகளை கொடுக்கும். தாயாருக்கு உடல்நலம் பாதிக்கும். தாயாரால் சில தொல்லைகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு வரும். இவர்கள் இளம் வயதுக்காரர்களாக இருந்தால் இவங்களுக்கு படிப்பில் ஒரு தடை ஏற்படும். முதியவர்களாக இருந்தால் வண்டி வாகனங்களில் ஒரு பிரச்சனைகள் வரும். வீடுன்னா வீட்டில் ஒரு ஏதாவது ஒரு பழைய வேலையை புதுப்பித்தல், அந்த மாதிரி சில செயல்கள்லாம் செய்கிற மாதிரி அதில் அந்த வண்டி மேலே, வாகனத்தின் மேலே, வீட்டின் மேலே ஒரு செலவு எதுவும் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த சனி அப்படிங்கிறது இது வரைக்கும் செஞ்சிட்ருக்கும். ஏன்னா சனி 4ஆம் இடத்துல இருக்குது. ஆனால் 7ஆம் இடத்துல உள்ள குரு 11ஆம் இடத்தையும் 3ஆம் இடத்தையும் ராசியையும் பார்ப்பது ஒரு நல்ல நிலை. இப்போ 3ஆம் இடத்தில் உள்ள ராகு, அந்த ராகுவுக்கு 7ஆம் இடத்திலிருந்து ஒரு குரு தனது 9ஆம் பார்வையால் பார்ப்பது 3ஆம் இடத்தின் மூலம் முயற்சிகள் வெற்றி பெறும், லாபம் கிட்டும், புகழ் மேலோங்கும். 11ஆம் இடத்தின் மூலம் மூத்த சகோதரன் வகையில் நல்ல பலன்கள் கிடைக்கும், சகோதரனால் ஆதரவு கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல நிகழ்வுகள் தான் இதுவரைக்கும் நடந்து வருது. ஜூன் மாதம் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சியாகும் குரு உச்ச குரு அப்படிங்கிற நிலையில் இருக்கார். 8ஆம் இடத்துல அவர் மறைந்தாலும் அது ஒன்றும் பெரிய குற்றம் இல்லை. ஏன்னா அவர் அங்கே உச்ச குரு அப்படிங்கிற ஒரு நிலையில் இருப்பது, ராசிநாதன் உச்ச நிலையில் இருப்பதுங்கிறது ஒரு நல்ல நிலை. அதாவது எவரையும் வெல்லக்கூடிய, எதிரிகளை வெல்லக்கூடிய நிலையா, எந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளார நீங்கள் அடி எடுத்து வச்சாலும் அதில் வெற்றியை காணக்கூடிய ஒரு நிலை தான் இந்த ராசிநாதன் உச்சம். அப்படின்னா எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். அப்போது அந்த உச்ச நிலையில் இருக்கும் குரு 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் பார்க்குது. அப்போது இது வரைக்கும் இருந்து வந்து அந்த சனியால் உள்ள தொந்தரவுகள், வீடு வாகனங்களில் வந்த தொல்லைகள், வீடு வாகனங்கள் மேல் இருந்த கடன்கள் அடைபடும் சூழ்நிலை வரும். கல்வியில் இருந்த தடங்கல்கள் விலகிடும். அதாவது ஜூன் மாதத்துக்கு மேலே 12ஆம் இடத்தை பார்ப்பதால், 12ஆம் இடங்கிறது ஒரு விரயஸ்தானங்கிறதால செலவுகள் நிறைய செலவாகும். எப்படி சொன்னால் எல்லாம் சுப செலவு தான் ஆகும். வெளியூர் பயணங்கள் போகிற மாதிரி இருக்கும். பிள்ளைகளால், பெண்களால், குழந்தைகளால், அதாவது வெளியூரில் கொண்டு போய் காலேஜுக்கு ஸ்கூலில் சேர்த்துருக்கவங்கள போய் பார்க்கறதுக்கு போகிற மாதிரியும், திருமணம் செஞ்சு கொடுத்துருக்க பெண்ணை போய் பார்க்கறது மாதிரியும், இந்த மாதிரி சூழ்நிலைகளுக்கு பயணம் மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்களில் இருப்பவர்களுக்கு அதன் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். 2ஆம் இடத்தை பார்க்குது அப்படிங்கிறது தனம் வருவாயை கூட்டும் நிலை. இது வரைக்கும் இருந்து வந்த வருவாயிலேருந்து வேறு ஏதாவது, அதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தவங்க 2-3 தொழிலை செஞ்சு அதன் மூலம் வருவாயை பெருக்கக்கூடிய ஒரு நிலை. இதெல்லாம் ஒரு தற்காலிகமான நிகழ்வு தான். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் அதிகமான அளவு வருவாய் வருது அப்படின்னு தான் சொல்லலாம். அதனால உங்களுக்கு கோடியில் கொட்டுது, உச்சகுரு பார்வை இருக்கிறதால கோடியில் கொட்டுது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இது வரைக்கும் நீங்கள் 1000 ரூபாய் சம்பாரிச்சு வந்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ராவாக இன்னொரு 500 ரூபாய் வர்றதுக்கான காலம் இது அப்படின்னு தான் சொல்லுவேன். அதற்கு அடுத்து டிசம்பர் மாதம் உச்சகுரு அப்படிங்கிற நிலைமையிலேருந்து கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு மாறும் குரு. அப்போவும் ஒன்றும் அந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா தன்னை ராசியை குரு பார்க்குது. ராசியை எப்போதெல்லாம் குருவோ சுக்கிரனோ தொடர்பு கொள்ளுதோ அப்போதெல்லாம் அந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல நிலை வரும். எந்த ஒரு கெடுபலனும் வராது. கெடுபலனே சுய ஜாதகத்தில் இருந்தாலும் அது குறைபடும், அந்த கெடுபலன் குறையும் அப்படிங்கிறது தான் இதில் உள்ள ஒரு கணித முறை. அதாவது அந்த சிம்மராசியில் இருக்கிற டிசம்பர் மாதத்துக்கு வர்ற டிசம்பர் மாதத்தில் சிம்மராசிக்கு குரு பயிற்சியாக போகுது. ராகு கேதுக்கள் மகரத்துக்கும் கடகத்துக்குமா ராகுவும் கேதுவும் பயிற்சியாக போகுது. அப்போ ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்க ராகு சில வருவாய், அதாவது நான் சொன்ன மாதிரி அந்த உச்சகுரு பார்வையில் இருக்கிறப்ப ஒரு 500 ரூபா வருவாய் அதிகமாக வந்ததுன்னா அந்த ராகு வந்து அதில் உட்கார்றப்ப அந்த 500 ரூபாயை கொஞ்சம் குறைச்சிரும். எப்போதும் வர்ற வருவாயில் தான் நம்ம கொஞ்சம் சிக்கனமாக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நிகழ்வு தான் நடக்கும். 5ஆம் பாவகத்தை குரு பார்ப்பதால் பிள்ளைகளால் நல்ல நிகழ்வுகள் நடைபெறும். பிள்ளைகள் படிப்பில் முன்னேறுவாங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதன் மூலம் நீங்கள் சந்தோஷம் அடைகிற மாதிரியான ஒரு நல்ல நிகழ்வுகள் நடைபெறும். மொத்தத்தில் இந்த வருடம் முழுவதும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல நிகழ்ச்சிகளே நடைபெறும்.